வணக்கம் ரோவுல. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து உண்மையிலேயே இன்றைக்கு வந்து சனிக்கிழமை பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முதலே வந்து இந்த வீடியோவை நான் வந்து ஷூட் பண்ணணுமென்று எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை இருந்து என்னென்னு சொன்னால் பிறகு எடுக்க இயலாது. திங்கக்கிழமை வந்து உள்ளுக்கெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறன்றது வந்து பெரிய ஒரு அரிதான ஒரு விஷயமா இருக்கும். அதால் வந்து நான் இப்போவே இந்த வீடியோக்குள்ளே எடுக்கிறேன். கோயிலையும் வந்து ஒருக்கா சுற்றி நான் காட்ட போகிறேன். என்ன காரணம்னு சொன்னால் எங்கட எங்கட இடத்தின் பெருமையெல்லாம் நாங்கள்லாம் சொல்லணும். பெருமை நிறைய பேருக்கு தெரியும், அம்மலாச்சின்ற இதுகள் தெரியும். ரெண்டாலும் வந்து இந்த கோயில்கள் வந்து நான் கன கன நாளாயிட்டுது. என்னென்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும் இந்த வற்றாப்பளை அம்மலாச்சின்ற ஒரு புதுமையும் தெரியும், கோயிலும் தெரியும். ஆனால் இந்த கோயில் வந்து எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறன்ற வந்து உண்மையிலேயே எனக்கு வந்து போயிட்டு ஒரு ஒரு இன்றைக்கு தான் நான் கன நேரமாக உள்ளுக்கு பார்க்குறேன். இதை வந்து ஒரு ஒரு பார்க்கவே உண்மையிலேயே ஒரு இன்னொரு அதிசயம், அற்புதம் ஐயா. இதை இதை பார்க்கவே இந்த நான் வந்து உண்மையை சொல்லுறேன் எப்படின்னு சொன்னால் இந்த சில கோயில்களுக்கு போவேக்குள்ளே பார்த்து நாங்கள் ஜோதிச்சுட்டு வர்றது. வசதி வாய்ப்புகள் குறைவாக இருந்து பாதைகள் குறைவாக இருந்து கூட இந்த கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு. ஏன் எங்கட ஊரில் வந்து எங்கட அமலாஜி கோயில் வந்து பெரிய அளவில் கட்டப்படலைன்னு சொல்லி சில இடத்த வந்து நான் வேதனைப்பட்டுட்டும் வந்திருக்கிறேன், ஒரு கவலையாகவும் வந்திருக்கிறேன், உண்மையை சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கு எனக்கு அந்த கவலை இல்லை. இன்றைக்கு வந்து எனக்கு உண்மையிலேயே அந்த கவலை இல்லை. என்ன காரணம்னு சொன்னால் கோயில் வந்து அப்படி இருக்கு உண்மையிலேயே. ஒரு நான் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன் பாருங்க. என் சந்தோஷம் வந்து என்னை அறியாமல் இருக்கிறதால என்ன சில விஷயங்கள் கதைகள் வந்து என்னால் இதாக கதைக்க இல்லாமல் இருக்குது. உண்மையிலேயே ஒரு ஒரு என் மனசை தட்டு சொல்கிறேன், கோயில் பார்க்க அப்படித்தான் இருக்கு. உண்மையா உண்மையா இந்த இந்த மனசு நான் வந்து எந்த ஒரு இதுவும் மிதட்ட மாட்டேன். புளியண்டா புளியண்டு சொல்லி கதைச்சிட்டு போவேன். இன்றைக்கு எனக்கு திருப்தியாக இருக்குது பார்க்கக்குள்ள. நிறைய வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. கோயில் வந்து அப்படித்தான் இருக்குது. வணக்கம் அப்பா, நீங்களாம் சவுண்ட்ஸோ? ஆ ஆ எந்த இடம்? ஆ அல்வாயிலேருந்து வந்துருக்கிறீங்க. ஒரு வருஷம் நீங்களாம் கட்டுறதோ? ஆ நான் ஒரு யூடியூப்பர், சின்ன சின்ன இதுகள் போடுறேன். இது நான் இந்த இடம் தான், பெட்டாப்பில் தான். இந்த எங்களோட கோயில் இவ்வளோத்துக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டுன்றது இருக்கு வாகைக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. இல்லை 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 நான் வந்திருக்கேன். அந்த உள்ளுக்கு வந்து இப்போ பெயிண்ட் வேலையில எல்லாம் செய்த அப்புறம் இப்போ தான் நான் வந்திருக்கேன். மற்றது உள்ளுக்கு வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் எடுக்க பெரிய அளவில் அலோட் இல்லை தானே. இப்போ இந்த டைம்ன்றபடியாக ஓரளவுக்கு கேட்டு கேட்டு கதைச்சி கதைச்சி வந்திருக்கிறேன் உள்ளுக்கு. நல்லா இருக்கு. என்னப்பா உங்களோட கருத்து?
வித்தியாசம் என்னப்பா உண்மையிலே பார்க்க உண்மையிலே என்ன என்ன முகத்தை பார்க்க தெரியுது. எனக்கு உண்மையிலே ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்படி இருக்கணும், இப்படி இருந்தா தான் இன்னும் நிறைய ஒரு அடுத்தடுத்த தலைமுறைகள் சமுதாயங்களுக்கு இது நல்ல ஒரு இதுக்கு போய் சேரும் உண்மையிலேயே. சரியப்பா வாரேன்னா. இந்த அப்பா வந்து அல்வாயாம், அல்வாய் வந்து அல்வாய் ஸ்பீக்கர் சவுண்ட்ஸுகள் கொண்டு வந்திருக்கீங்கன்னா இதெல்லாம் வந்து அவை கட்டா பயணம் நினைக்கிறேன். பிறகு என்னத்தையப்பா நான் சொல்றது, இப்போ நீங்களே பார்க்குறீல்லானே பாருங்க. என்ன காரணம்னு சொன்னால் நாளைக்கு ஞாயிறு, ஞாயிறும் திங்களும் உள்ளுக்கு வந்து பெரிய அளவில் பார்க்க மாட்டீங்க. என்ன காரணம்னு சொன்னால் அவ்வளவு மக்களாக இருக்கும். அதால் வந்து இந்த வீடியோ வந்து நான் இன்றைக்கு எடுக்கணுமென்ற வந்து என்னுடைய ஒரு பெரிய ஒரு ஆசையாக இருந்தது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமைஞ்சதால் உண்மையிலேயே உறுதியாக சொல்கிறேன், வேற லெவல் வற்றாப்பளை கோயில் வந்து வேற லெவல். இன்னும் நிறைய தூணுகளுக்கெல்லாம் பெயிண்டுகள் எல்லாம் கொடுத்து கொடுத்து வேலைகள் செய்தால் இன்னும் வேறு லெவலில் இருக்குமென்னு நினைக்கிறேன் உண்மையிலேயே. உள்ளுக்கு மூலஸ்தானம் எல்லாம் பூட்டுப்பட்டிருக்கு தானே. இதை பாருங்க, கோயில்கிட்ட ஒரு சில இதுகள் இருக்கு, பார்க்கலாம். மற்றது வந்து போன வருஷம் வந்து மாவுள் ஒன்றும் பெரிய அளவில் வெளி வெளி வீதி வெளிப்பக்கம் எல்லாம் பதிக்கல. இந்த முறை பதிப்பட்டுட்டுது, பதிச்சிருக்குது. வேலைகள் வந்து முக்கா திட்டம். எனக்கு தெரிஞ்சு பெயிண்ட் வேலை ஒன்று மட்டும் நடந்து முடிஞ்சா சரி, அவ்வளோதான் இதில் மிச்சம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. மற்றது லைட் வேலைகள் பார்த்து கொண்டிருக்கு. நம்ம இப்போ இப்போ செய்த வயரிங் வேலையெல்லாம். வணக்கம் அண்ணா. வேலையா? ஓகே ஓகே, பாருங்க பாருங்க. எல்லாம் எங்கட ஒரு அண்ணாக்கெல்லாம் நிற்கிறேன். ஓமண்ணா ஓமண்ணா, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க என்ன, ஒரு சப்போர்ட்டை ஒரு சப்போர்ட்டை கொடுங்க தம்பியாக்கெல்லாம். அது உண்மையிலே நல்லா இருக்கு என்னண்ணா கோயில் வேற லெவலப்பா உண்மையிலே. நான் குழுவுக்கு சொல்லேன்னா கண்ணா உள்ளுக்கு வரையில வந்து பார்த்துருங்க, கதையை பார்க்க தெரியலையே. சந்தோஷமா இருக்கப்பா. என்ன என்ன சம்பவம்டா ஐயா, வாச்சர் ஐயா விட மாட்டான்ட்டார் வீடியோ எடுக்க. ஓ ஓ அது அவைகளுக்கு அவைகளுக்கு அனுமதி இல்லையா, அப்படி விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. அப்புறம் சொன்னேன் நான் இப்படி ஒரு சின்ன யூடியூப் சேனல் ஒன்று செய்கிறேன் நானுண்டு. அப்போ ஆள் விட்டுட்டேன். சரி சரி நியூஸ் நான் சொன்ன ஒரு ரிப்போர்ட்டர்னு சொன்னேன். அப்போ ஓகே ஓகே போய் வா சரியான்னு விட்டுட்டேன். சரி நான் வாரேனே.
ஆள் ஆள் இருக்கு, ஆள் இருக்கு. அதுதான் அதுதான் அதுதான். ஓகே உறவுகளே, வடிவாக காட்டியாச்சு. என்ன காரணம்னு சொன்னால் ஒரு அளவுக்கு பிறகு நின்று உண்மையிலேயே அரியண்டங்கள் கொடுக்கக்கூடாது. என்ன காரணம்னு சொன்னால் அந்த இந்த இதில் இருக்கிற வாச்சர் ஐயாக்கள் அவைகளுக்கும் ஒரு நாளைக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. மற்ற என்ன விஷயம்னு சொன்னால் மாவுள் வேலையிலெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீட்டாக முடிச்சிருக்கு. இங்கே எல்லாம் சும்மா வேறு லெவலா, வேறு லெவல் எனக்கு பிடிச்சிருக்கு. இதில் எந்த ஒரு குறை சொல்கிற அளவுக்கும் இல்லை. இந்த அம்மா வந்து இதில் இருக்கிற அம்மளாச்சி வந்து இவ வந்து காலம்புறா இதிலேயே தான் இருப்பாள். என்ன ஒரு சில விஷயங்கள் இதில் இல்லையென்று சொன்னால் இந்த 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 பக்க சிவரில் வந்து சில வரலாறுகள் போட்டிருந்தது, அதுகளை காணையில். மற்ற இந்த பக்கம் இருந்தது. ஏன்னு சொன்னால் அதுகளெல்லாம் இருக்கணும், நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கணும் அதுகளில், அதுகளை காணையில். மற்றும்படி பிரச்சனை இல்லை இதில். சரி உறவுகளே, நன்றி. நானும் பலிக்கிட போகிறேன். அளவுக்கு அதிகமாக நிற்கக்கூடாது, நின்றால் பாவம் ஐயா ஐயா சொன்னார் பண் பார்த்தாம வந்து சொன்னவர் தம்பி இதுக்குள்ளே அப்படி எடுக்காதே, அப்போ எனக்கு கரைச்சல் எனக்கு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு சின்ன வசனம் வந்து சொல்லிட்டார். அப்போ அப்படி நாங்கள் நின்று அரியண்ணம் கொடுக்கக்கூடாது இன்னும் ஒரு மனுஷருக்கு. ஓகே உறவுகளை, வெளியில் வந்து நிறைய பந்தல்கள் போட்டு நிறைய விஷயங்கள் செய்யணும், அதுகளையும் உங்களுக்கு காட்டுறோம். தட்டாமல் வீடியோ பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வெளியில் வந்துட்டேன். வெளிப்பக்கம் வந்து இந்த போன்ற கேமரா குவாலிட்டியாக இருக்காது, நினைக்கிறேன் கிளியர் இல்லையேன்னு முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். வெளியிலேயே கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, செய்து முடித்தால் ஒரு லெவலில் எங்களோட கோயிலுன்னா நாங்கள் பெருமையாக தானே பார்த்து சொல்லணும். கோபுர இது பாருங்க, அப்படியே வந்து சில இதுகள் காட்டுறோம், பார்க்கலாமே. மற்ற காவடிகள் வந்து நிற்கிது, காவடிகள் வந்து நிற்கிது. காவடி கட்டினோம், காவடிகள் வந்து இங்கே கொண்டு வந்து வச்சு தான் கட்டினோம். அப்போ அதுகளையும் உங்களுக்கு காட்டலாம். தேங்காய் உடைச்சிருக்கணும். மற்றொரு இன்னும் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். நாம் வந்து ஒவ்வொரு வருஷம் காவடி எடுக்கிறது, இந்த வருஷம் எடுக்கையில் உண்மையை சொன்னான்னு கொஞ்சம் நிதி பிரச்சனை கஷ்டமாக போச்சு போல எனக்கு. நிதி பிரச்சனை அம்மளாச்சி கோவிக்க மாட்டா. போன வருஷம் வந்து நான் இதில் வந்து காவடி இறக்க உள்ளுக்கு போகலாது, அவ்வளவு மக்கள் வந்திருக்கேக்குள்ள நாங்கள் உண்மையிலே உள்ளுக்கு போகலாது. நான் இன்னும் ஒரு பிரச்சனை, நான் உள்ளுக்கு போய் பெரிய அளவில் அரிஜனங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சொன்னாங்கட ஊருக்கு பக்கத்தில் இருக்குது கோயில், அப்போ நாங்கள் எப்பவும் வந்து கும்பிடலாம். வெளியில் இருக்கிற எட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து சந்தோஷமாக கும்பிட்டுட்டு போகணுமென்று தான் நான் ஆசைப்படுறது. அதால் வந்து இதில் வாசலோடையே எங்களோட விரதத்தை முடிச்சுட்டு போகிறோம் நாங்கள். அடுத்தது வந்து கதிர்காமம், கதிர்காமம் போகிற ஆக்களும் வந்திருக்கணும், நிறைய பேர் இதில் வந்து தங்கி இருக்கணும். மற்றது இந்த அம்மா அண்டைக்கே கச்சாம் போட்டுட்டா அம்மாட்ட தான் நன்னா இப்பெல்லாம் கணக்க கிடக்கு கிடக்கு.
ஓமாப்பா, எந்த இடம்? யாழ்ப்பாணமா? கதிர்காமம் போறீங்களா? ஆ, மண் மன்னாரா? ஆ, மன்னார்லேருந்து என்ன மாதிரி வந்து போறீங்க இப்போ இங்கே? ஆ, அதால இங்கே அம்மலாச்சிட்ட வந்துட்டு தான் நீங்கள் பிறகு கதிர்காமம் போகிறது. ஆ ஆ, நல்ல விஷயம், நல்ல விஷயம். போகிறது போகிறது நல்லவப்பா, நல்ல. எல்லாருக்கும் அமையாது இப்படி போகிற வார இதுகள் எல்லாம் அமையாது. நல்ல நல்ல. ஓம், நாங்கள் வெட்டாப்பலாம் இந்த இடம் தான். ஓமம், சரியப்பா, நன்றியா.
சரி.
ஓமப்பா ஓமப்பா. இது வந்து இது வந்து காவடி வந்திருக்குது, பிகேஎஸ் சொல்லி காவடி வந்திருக்குது. நல்ல சோடினலோட வந்திருக்குது. இங்கே நின்றுட்டு நாளைக்கு நான் நினைக்கிறேன் காட்டுவினார் கோயிலுக்கு ஓட்டம் எதுவும் அப்படி இருந்தால் ஓடுவேன்னு நினைக்கிறேன். காவடிகளும் வந்து கட்டுப்படுது. ம், இதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான்னு சொன்னால் காவடிகள் கொண்டு வந்து வச்சு இங்கே வச்சு தான் சீலி இதுகளெல்லாம் கட்டினேன் நான் நினைக்கிறேன். பிஞ்சு போடும் அப்படி என்னாச்சு கட்டினம் போல இருக்குது. பார்க்கலாம் பார்க்கலாம், அவங்களை கட்டி கொண்டு இருக்கணும், பார்க்கலாம். இது வந்து சின்ன சின்ன ஆக்கள்கிட்ட காவடி, இது பெரிய காவடியில் எல்லாம் சின்ன சின்ன ஆக்கள்கிட்ட காவடி. சின்ன ஆக்கள் அடுத்த தலைமுறை ஆனால் திருப்பி ஏற்றி வச்சு கொண்டு வர்றது. இது வந்து இந்த கட்டி வச்சிருக்கணும், இன்னும் வேலை முடியலை போல இருக்கு. ஓகே. இவர் வந்து தம்பி வந்து இப்போ ஹஜாப்ல சொன்னார், மனசு சரியில்லையா கடவுளை கும்பிட்டுட்டு போ வந்து. அப்படியாடாப்பா? ஆ, அப்படியா? Okay okay okay. எந்த இடம்?
தர்மபுரம்.
தர்மபுரம்.
யூடியூப்ல எங்க போடுவீங்களா?
ஓ, யூடியூப் சேனல்ல பிஎஸ் சதீஷன் சொல்கிறது.
எந்த
நீங்கள் எல்லாம் இஞ்சி பாருங்க, நீங்கள் எல்லாம் வந்து இங்கே சுக்குட்டி சுக்குட்டி போன வச்சுக்கிறீங்களாங்கடாப்பா?
இதான் ஹலோ.
ஓகேயா.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்களா சொன்ன உறவுகளே அப்படின்னு சொன்னால் காவடி வந்து அண்ணாரோ கட்டி கொண்டு இருக்கிறார். வேலை வந்து இதில் வச்சு தான் செய்யணும். நான் முன்ன காட்டியிருந்தேனா தானே, இந்த அண்ணா தான் இங்கே கொண்டு வந்தான்னா கட்டுறதோ? ஆ, நல்ல விஷயம், நல்ல விஷயம். பாருங்க பாருங்க, இஞ்சால காட்ட அப்புறம் காவடி கட்டுப்படுது. இஞ்சால வந்து கட்டி கட்டி காவடிகள் வச்சிருக்கணும். மயிலிறக பாருங்க. வந்து சின்னாக்களுக்குரிய காவடி, சின்ன சின்ன காவடிகள் கட்டி வச்சிருக்கணும் சின்னாக்களுக்கு. என்னத்துக்காண்டி நான் முதண்டாத்த எடுக்கோடு மட்டும் நினைச்சேன்னு சொன்னால், அந்த இடத்தெல்லாம் வீடியோ போடுறதெல்லாம் பிந்து இப்போவே எடுத்து போட்டு விட்டோம்டா நல்லதானே, வடிவாக பார்க்கலாம்.